சின்னதா ஒரு செய்தி. இன்றைய சின்னதா ஒரு செய்தியில் நாம் பார்க்க போகிறது 2000 ஆண்டோட இறுதி பகுதியில் ஒரு விழா நாளில் அகில இந்திய வானொலியில் ஒளிபரப்பப்பட்ட ஒரு கவியரங்க கவிதை. அதை எழுதினவர் அல்லது அந்த கவியரங்கத்தில் படித்தவர் யார் அப்படிங்கிறது என்னுடைய நினைவில் சரியாக இல்லை. ஆனாலும் கூட அந்த கவிதை என்னுடைய நெஞ்சில் பசுமரத்தாணி போல பதிந்து கிடக்கிறது. அந்த கவிதையைத்தான் இன்றைய சின்னதாக ஒரு செய்தியில் சொல்லலாம்னு நான் இருக்கிறேன். அது என்ன கவிதைனா, பொருளாதாரம். வாங்கவும் விற்கவும் பொருள் ஆதாரம். வாங்கவும் விற்கவும் பொருளே ஆதாரம், அது பொருளாதாரம். வாங்கவும் விற்கவும் பொருளாதாரம், வாங்கவும் விற்கவும் பொருளே தாரம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் தேசத்து பெண்களுக்கெல்லாம் திருமண பரிசாக திருப்பாச்சேத்தி அரிவாளை கொடுங்கள். ஆயுதம் ஏந்திய பெண்களால் மட்டுமே அடிமை விலங்குகள் பொடி பொடியாகும். நன்றி.